இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மகாலய பக்ஷத்தினுடைய அந்த பதிவுகளினுடைய தொடக்கத்தை வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த மகாலய பட்சத்தில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. மகாலய அமாவாசை வருது, அந்த நாள் தர்ப்பணம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பித்ருதோஷம் அப்படின்றது இருக்குது. ஜாதகம் பார்த்தா பித்ருதோஷம் இருக்குது, இந்த பரிகாரம் செய்யுங்க, இவ்வளவு அதாவது ஆயிரங்கள் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை வந்து சரியாக கிடைப்பது கிடையாது, அப்படி கிடைச்சாலும் அந்த வேலை வந்து நிற்கிறது கிடையாது. அப்படியே நல்ல வேலை கிடைச்சி அந்த வேலை வந்து இருந்தாலும் அதனால் வருகின்ற பணம் வந்து வீண் விரயமாகுது, அல்லது வந்து நோயால் வந்து அந்த காசு எல்லாம் செலவாகுது. நிறைய பேருக்கு சரியாக திருமணங்கள் நடப்பது கிடையாது, அப்படி நடந்தாலும் டைவர்ஸ் ஆகுது. அடுத்து வந்து குழந்தைகள் பிறப்பது இல்லை, அப்படி பிறந்தாலும் அந்த குழந்தைகள் குறைபாடோடு பிறப்பது, அல்லது அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சியில் வந்து பிரச்சனைகள் இருப்பது, சரியாக படிக்காமல் இருப்பது, இப்படி பல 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 பிரச்சனைகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முன்காலங்களில் இந்த மாதிரியான விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் ஸ்ரத்தையாக செய்து கொண்டு வந்தார்கள். இப்போ வந்து நாம் அவசரமான காலகட்டத்தில் வந்து போயிட்டுருக்குறோம். அதனால் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் செய்தால் நமக்கு நல்லது நடக்குமா, இதெல்லாம் அவங்களுக்கு போய் சேருமா, அப்போ முன்னோர்கள் செஞ்சாங்க, இப்போ வந்து நாங்கள் நகரத்தில் இருக்கிறோம், இப்போ வந்து நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், இப்போ வந்து நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறோம், எங்களால் செய்ய முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாமே சிறிய குடும்பங்கள், இப்போ வந்து செய்ய முடியல. இப்படி பல காரணங்களை வந்து நாம் சொல்லிகிட்ருக்குறோம். காலம் மாறி போச்சு, இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு. எப்பொழுதுமே காலம் மாறுவது கிடையாது, அந்த காலம் அப்படியே தான் இருக்கும். நாம தான் எல்லாத்தையும் வந்து மாற்றிட்டுருக்குறோம். இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பிரச்சனைகளுக்கு நாம் உள்ளாகிறோம். இப்படி பிரச்சனைகளுக்கு உள்ளாகும்போது ஒரு சமயம் அமர்ந்து யோசிக்கும் போது நமக்கு தெரிகின்றது, ஒருவேளை நம்ம செய்யாததை வந்து நம்ம வந்து எது செய்யணுமோ அதை செய்யாமல் நிறுத்திட்டோம், அதனால தான் இப்படி வருதோ அப்படிலாம் நாம் நினைக்க தோணுது. நம்முடைய முன்னோர்கள் இது எல்லாத்தையுமே வந்து அவர்களுடைய அந்த ஒரு காலத்தில் வந்து இதை ஒரு பெரிய பிரச்சனையாக நினைக்காம அப்படியே எல்லாத்தையும் செய்துட்டே வந்தாங்க. அதாவது ஒரு டெய்லி ஒர்க் அப்படின்னா நாம் எப்படி எல்லாத்தையும் செய்வோமோ அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு வருடம் அப்படின்னா இதெல்லாம் வந்து கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் நாம் வந்து எல்லாமே விலைவாசிகள் வந்து அதிகமாயிடுச்சு, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம், இதை கொண்டு நாம் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படிலாம் நாம் நினைப்பதின் காரணமாக நமக்கு பிரச்சனைகள் வரும்போது நாம் வந்து அப்போ யோசிக்கிறோம், என்ன செய்யலை எது செய்யலை அப்படின்னு. இந்த மகாலய பட்சத்திலேயே எனக்கு தெரிந்தவர்கள் சிலர் பார்த்திங்கன்னா 13 ஆண்டுகள் கழித்து இப்போ தான் மகாலய பட்சத்தில் வந்து தவசம் வந்து கொடுக்குறாங்க. சிலர் வந்து தன்னுடைய தாய் தந்தை ஃபோட்டோ கிடையாது, அதனால் நாங்கள் தவசம் வைக்கல, இப்போ தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒன்று கலந்துவிட்ட ஒன்றாக இருந்தது நம்முடைய முன்னோர்கள் காலத்தில். ஆனால் நாம் வந்து இதெல்லாம் செய்ய மறந்ததுனால அல்லது செய்ய வந்து நாம் இதன் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் நம்ம விட்டுட்டோம். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இன்விசிபிள், நாம் செய்கிறோம் அது மட்டும் தான் நமக்கு தெரியும். அதனுடைய விஷயங்கள் எங்கே போகுது, அதனால் நமக்கு என்ன நடக்குது, அதெல்லாம் இன்விசிபிள். அதனால் அதை பற்றி நாம் யோசிக்கலாம். ஆனால் இப்போ வந்து பிரத்யக்ஷமாக நமக்கு தெரியுது. அதனால் வந்து எல்லாருமே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். நம்முடைய முன்னோர்கள் ஏற்பாடு பண்ணினதை நாம் வந்து எதனால் எதுக்கு அப்படிலாம் நம்ம கேள்வி கேட்காம நாம் வந்து நாம் பாட்டுன்னு பண்ணிகிட்டே போனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய பெண்கள் தான் பூஜைகளை நிறைய வந்து செய்கிறாங்க. அவர்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. ஆண்கள் தான் பூஜைகள் செய்யணும், பெண்கள் தான் பூஜைகள் செய்யணும்னு கிடையாது, எல்லாருமே செய்யணும். புரியுதுங்களா? பித்திருக்களுக்கு தர்ப்பணம் தருவது பெண்கள் தரலாமா அப்படின்னா நம்முடைய தர்மம் வந்து பெண்களை தரணும் அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. ஆனால் புரட்சி, நான் வந்து புதுமை பெண், நான் வந்து இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நாம் வந்து நம்முடைய இஷ்டத்துக்கு எதையும் பண்ணக்கூடவே கூடாது. இது வந்து மிகவும் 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 தவறான ஒரு விஷயம். அந்த எள் வச்சு அவர்களுக்கு தர்ப்பணம் தருவது ஆண்களுக்கு மட்டும்தான் நம்முடைய சாஸ்திரம் வந்து கொடுத்துருக்கு. அதற்கும் நிறைய காரணங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து இப்போ வந்து நாம் அந்த டாபிக்குள்ளே போகாமல் சில விஷயங்களை மட்டும் இதை பார்க்கலாம். தொடர்ந்து வருகின்ற பதிவுகளில் சில சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து பையன் இருந்தால் கண்டிப்பாக அந்த பையன் வந்து செய்வாங்க. ஒருவேளை பையன் இல்லை, ரெண்டுமே பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு, இந்த மாதிரிலாம் இருந்தால் நாங்கள் என்ன செய்வது? நாங்கள் தர்ப்பணம் தரலாமா? பெண்கள் தர்ப்பணம் தரலாமா? இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். சிம்பிளான விஷயம், தரக்கூடாது அப்படின்றது மட்டும்தான். ஆனால் பெண் பிள்ளைகளை பெற்ற தாய் தந்தையர்களுக்கு அந்த சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் கிடைக்காதா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே அவர்களுக்கும் கிடைக்கும். எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அவர்கள் இறந்த போது பெண்கள் செய்ய முடியாது. அதனால் அவர்களுடைய அந்த கோத்திரத்தில் சேர்ந்தவங்களை வச்சு நீங்கள் வந்து அந்த ஒரு டைமில் வந்து செஞ்சுடணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஐயரை வந்து வச்சு அவர்கிட்ட வந்து செய்ய வைக்கணும். இதை வந்து பல முறை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதோட அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கணுமோ அது வந்து அவர்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, தாய் தந்தையர்கள் எங்கே வந்து சந்தோஷப்படுவாங்க பையன் இல்லை அப்படின்னாலும் அப்படின்னா, பெண்ணோட வயிற்றில் பிறந்த மகன் இருக்கிறான் இல்லையா, அதாவது பேரப்பிள்ளை வந்து செய்தால் அந்த தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த பேரப்பிள்ளை செய்ய முடியாது. ஏன்னா அந்த பேரப்பிள்ளை அவருக்கு வந்து அப்பா அம்மா இருப்பாங்க. அப்போ அவர் வந்து செய்ய முடியாது. அவருடைய காலகட்டத்தில் அவர் செய்யும்போது அப்போ வந்து செய்து கொள்ளலாம். அப்போ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டங்களில் அவர்கள் இறந்த திதிகள் வரும்போது அவர்கள் பெயரில் நீங்கள் அன்னதானம் செய்யலாம். இதை விட சிறந்தது வேற ஒன்றுமே கிடையாது. அதனால் இப்போ வந்து 15 நாட்கள் நடந்து கொண்டிருக்கு. அதில் இன்றைய தினம் 7வது நாள். உங்களுடைய முன்னோர்கள் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதியில் நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள், வஸ்திர தானம் செய்யுங்க, அல்லது வந்து மோர் தானம் செய்யுங்க, அல்லது வந்து செருப்பு தானம் செய்யுங்க, குடை தானம் செய்யுங்க. யாருக்கு என்ன அவசரமோ அதை வந்து செய்யுங்க. அனாதை ஆசிரமங்களுக்கு போங்க, அங்கே போயிட்டு மாத்திரை மருந்து அதை வந்து அந்த நாளில் வந்து வாங்கி கொடுங்க. அந்த அனாதை ஆசிரமங்களுக்கு காய்கறிகளை வாங்கி கொடுங்க, துணிகளை வாங்கி கொடுங்க, அரிசியை வாங்கி கொடுங்க, பருப்பை வாங்கி கொடுங்க. இந்த 15 நாட்களில் உங்களுடைய முன்னோர்கள், அதாவது அப்பா அம்மா மாமியார் மாமனார் நாத்தனார், இந்த மாதிரி நம்முடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள், அதாவது அப்பா வழி அம்மா வழி, இந்த மாதிரி இறந்தவங்க பேரில் நீங்கள் அந்த நாளில் போயிட்டு செய்யலாம். அந்த நாளில் செய்ய முடியாது, நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னா இந்த 15 நாளில் ஏதாவது ஒரு நாளாவது நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக பித்ருதோஷம் என்பது நமக்கு வரவே வராது. அதனால் இந்த 15 நாட்களில் போன நாள் போனாலும் மீதி நாளில் ஏதாவது ஒரு நாளாவது அவர்களை நினைத்து தானங்களை செய்யுங்க. தானங்களை செய்வதற்கு இந்த நாட்கள் மிகவும் சிறப்பு பொருந்திய நாட்கள். அதனால் இந்த மாதிரி செய்யலாம். அதனால் யாராவது ஒருத்தர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் சொந்தக்காரங்க நாம் போயிட்டு அவர்களை பார்க்கணும். அவர்களுடைய ஆத்மா வந்து தேடுமாம். அதாவது நமக்கு சொந்தக்காரங்க இவங்க வரலையே அவங்க வரலையே அப்படின்னு அது பார்க்குமாம். பார்த்து அது கஷ்டப்பட்டால் அந்த கஷ்டம் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சேரும். அதனால தான் நம்மளுடைய பெரியவர்கள் எல்லாருமே வந்து விசாரிப்பாங்க, எப்படி நடந்தது, நல்லா நடந்ததா, என்ன செஞ்சாங்க, உன்னால் செய்ய முடியலன்னா சொல்லு, 10 ரூபாய் நாங்கள் கொடுத்து உனக்கு உதவி செய்கிறோம், நீ வந்து அந்த காரியக்கிரமத்தை நல்லபடியாக பண்ணு அப்படின்னு. ஒரு வம்சத்தில் ஒருவர் சரியாக அந்த ஒரு விஷயத்தை செய்யலை அப்படின்னாலும் அது வந்து பல பேரை தாக்கும் அப்படின்னும் நம்முடைய தர்மசாஸ்திரம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. அதாவது கணவன், கணவனை சேர்ந்தவர்கள், மனைவி, மனைவியை சேர்ந்தவர்கள், கணவனோடு பிறந்தவர்கள், மனைவியோடு பிறந்தவர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், இப்படின்னு ஒரு கிரமத்தை கொடுத்து இவங்களுக்கெல்லாம் வரும் பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், நாம் சரியாக செய்யலைன்னா நமக்கு தான் வரும், அவங்க சரியாக செய்யலைன்னா அவங்களுக்கு தான் வரும்னு. அப்படி கிடையவே கிடையாது. அவங்க செய்யலை அப்படின்னாலும் அது நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமணமாகாமல் அது முட்டுக்கட்டையாக நிற்கும். அதனால் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடந்தது அப்படின்னா எல்லாரும் போகணும். போயிட்டு நீ வந்து ஸ்கூலுக்கு போ, உனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துட்றேன், நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அப்படித்தான் இப்போ நாம் சொல்கிறோம். எல்லாரும் போயிட்டு பார்த்துட்டு அங்கே என்ன நடக்குது, சரியாக செய்யலைன்னா நாம் எடுத்து சொல்லி சரியாக செய்ய வச்சு இந்த மாதிரியெல்லாம் செய்யணும். நாம் போனாதான் அந்த ஆத்மா வந்து நமக்கு தெரியாது, ஆனால் அதுக்கு தெரியும் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு. அது சந்தோஷப்பட்டது அப்படின்னா நமக்கு சந்தோஷம் ஏற்படும், அது கஷ்டப்பட்டதுன்னா அந்த கஷ்டம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வந்து சேரும். இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நாம் பார்க்கலாம். அதனால் இந்த ஒரு மகாலய பட்சத்தில் ஒரு நாளாவது தானத்தை கொடுத்தால் அது மாபெரும் ஐஸ்வர்யத்தை நமக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பித்ரு நாட்கள் நடக்குது இல்லையா, ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற தர்ப்பணங்களுக்கு சிரார்த்தங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஐஸ்வர்யம் ஏற்படும், ஆரோக்கியம் வரும், கடன்கள் அடையும், இப்படின்னு ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற அந்த தர்ப்பணத்திற்கு ஒவ்வொரு பலன்கள் வந்து நம்முடைய தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதனால் ஒரு நாளாவது உங்களுடைய முன்னோர்களை நினைத்து தானங்களை செய்வது, திதி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக அவர்களுடைய ஆத்மா அப்படின்றது சாந்தமடைந்து உங்களுடைய குடும்பமும் நீங்களும் சௌக்கியமாக சந்தோஷ.